ஜெய்பீம் படத்துல வந்த லாக்அப் மரணத்தையே மிஞ்சிடும் அளவிற்கு சிவகங்கை மடப்புரத்துல பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமாரின் மரணம் நடந்திருக்கு. நெஞ்சை பதைபதைக்கும் திரைப்பட பாணியில காவலர்கள் நடத்திய இந்த கொடூர கொலை தற்பொழுது தமிழகத்தில் பலரையும் திடுக்கிட வச்சிருக்கு. ராஜாஜி மருத்துவமனையில ஒருவர் தந்த தகவலின்படி அஜித்குமாரின் ஆசனவாய் பகுதிக்கு லத்தியால அடித்த வடுக்கள் இருப்பதாகவும் தலையில அடிக்கப்பட்ட காயங்கள் இருப்பதாகவும் இந்து நாளிதழ் குறிப்பிட்டுள்ளது. ஆக காவலர்கள் காட்டு மிராண்டித்தனமாக தாக்கியதுல இருபத்தி ஏழு வயசு இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்திருக்கும் நிலையில காவல்துறையினரின் எஃப்ஐஆர் விசாரணையின் போது அஜித் தப்பி போவதற்கு ஓடியதாகவும் அந்த நேரத்துல தவறி விழுந்ததாகவும் பின்னர் இதனால அவருக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் அவரை உடனே திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கும் அதுக்கடுத்து சிவகங்கை மருத்துவமனைக்கும் இதையடுத்து மதுரை அரசு மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றதா கூறப்படுது. ஆனா அங்க சென்ற போதுதான் வழியில இவர் இறந்து விட்டதா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கோவில்ல செக்யூரிட்டியா வேலை பார்க்கக்கூடிய அஜித்குமார் எந்த குற்ற பின்னணியும் இல்லாதவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு சாமி கும்பிடுறதுக்காக நிகிதா அப்படிங்கிற பெண்ணும் அவருடைய அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்க கார்ல ஒரு பேக்ல பத்து சவரன் தங்க நகையும் பணமும் வச்சிருந்தாங்க. நிக்கிதா காரை பார்க் செய்யறதுக்காக உதவி கேட்டதால தனக்கு கார் ஓட்ட தெரியாத நிலையில தன்னோட நண்பர்களை அழைச்சு பார்க் செய்ய உதவி செஞ்சிருக்காரு அஜித்குமார். அங்குதான் அவருக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. உதவியது ஒரு குற்றமா அப்படின்னு உள்ளம் துடி துடிக்கும் நிலையில நகை திருட்டுக்கான சந்தேகம் இவர் மேல எழுந்திருக்கு. முதல்ல விசாரணை முடிஞ்சு அனுப்பிட்டாங்க. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சிறப்பு விசாரணை குழு அப்படின்னு சொல்லப்படுற ஆறு பேர் கொண்ட காவலர் குழு அஜித்குமாரை மீண்டும் அழைச்சு விசாரணை அப்படிங்கிற பேர்ல தீவிரமா தாக்கியிருக்காங்க. இவருடைய சகோதரர் நவீன்குமார் கைகளை கட்டி வச்சு எப்படியெல்லாம் அடிச்சாங்க அப்படிங்கிறத தெளிவா விவரிச்சிருக்காரு. பிரேத பரிசோதனை அறிக்கையில அவரது உடல்ல முப்பதுல இருந்து நாற்பது காயங்கள் காணப்பட்டதா தெரிவிக்கப்படுது. தலைப்பகுதியில இரத்த கசியல், அதாவது பிரெயின் ஹெமோரேஜ் ஏற்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில அஞ்சு காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையில அஞ்சு பேர் மீது கொலை வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிவகங்கை மாவட்ட எஸ்பி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வுல இந்த வழக்கு விசாரணை இன்னைக்கு நடைபெற்றுச்சு. அப்போ காவல்துறையினரிடம் நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க.
இதுல இந்த சம்பவத்துல சிவகங்கை மாவட்ட எஸ்பி ஆஷிஷ் ராவத்தை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும். அவரை பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டது ஏன்? இந்த வழக்கை மாவட்ட எஸ்பி எதிர்கொள்ள வேண்டியதுதானே? காவல் நிலையத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் செயல்படவில்லையா? அஜித்தை வெளியிடங்களுக்கு கொண்டு சென்றது ஏன்? அஜித்தை வெளியே கூட்டி சென்று விசாரிப்பதற்கு யார் அதிகாரம் கொடுத்தது? காவல்துறையினர் குடும்பத்தில் இது போன்ற சம்பவம் நிகழ்ந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள்? மக்களை காக்கவே காவல்துறை நடவடிக்கை முக்கியம்தான். ஆனா இந்த வழக்கை எப்படி விசாரிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கேள்விகளுக்கு டிஜிபி பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும். அஜித்குமாரின் மரணத்துக்கு அரசே பொறுப்பேற்க வேண்டும். முழு உண்மையை மறைப்பது ஏன்? நகை திருட்டு வழக்க தனிப்படையிடம் வழங்கியது ஏன்? மாவட்ட நீதிபதி தலைமையில நீதி விசாரணை நடத்த உத்தரவிடப்படும் அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற சாத்தான்குளம் சம்பவத்துடன் ஒப்பிடப்படும் இந்த வழக்கு காவல்துறையின் கொடூர செயலை தோலுரிச்சு காட்டுது. சட்டமன்ற எதிர்க்கட்சிகள், மாணவர் அமைப்புகள், மனித உரிமை குழுக்கள் அனைத்தும் சிபிஐ விசாரணைக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஜெய்பீம் படத்தை பார்த்தேன், என் இதயத்தை உலுக்கிடுச்சு அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் கூறிய வார்த்தைகளை நினைவு கூர்ந்து இப்பொழுது எங்கே சென்றது உங்கள் மனசாட்சி அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அஜித்குமார் தவறு செய்திருந்தா அவரை நீதிமன்றத்துல நிறுத்தி இருக்க வேண்டும். இப்படி சட்டத்தை கையில் எடுத்திருக்க கூடாது. காவல்துறைய முதலமைச்சர் சரியா நிர்வகிக்கல அப்படின்னு கூறியிருக்காரு. அஜித்குமாரை விசாரணை அப்படிங்கிற பேர்ல கஸ்டடியில எடுத்து இரண்டு நாட்கள் கொடூரமா சித்திரவதை செஞ்சு அடிச்சிருக்காங்க அப்படின்னு பிஜேபியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியிருக்காரு. இவ்வாறு தொடரும் லாக்அப் மரணங்கள் கண்டிக்கப்பட வேண்டியவை. கடந்த நான்கு ஆண்டுகள்ல இருபதுக்கும் மேற்பட்ட லாக்அப் மரணங்கள் இங்கு நிகழ்ந்திருக்கு அப்படின்னும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. சிசிடிவி கேமராவில் பார்க்கும் பொழுது விசாரணைக்கு அழைத்து செல்லப்படும் பொழுது தன்னுடைய அண்ணன் தானாகவே நடந்து சென்றதாகவும், அதன் பிறகு விசாரணை முடிஞ்சு அவரை வெளியில விட்டு சென்ற போது அவரால் நடக்க கூட முடியல, உடல்ல பல பாகங்கள்ல இரத்த கசிவு அதிகமா இருந்தது அப்படின்னும் கூறியிருக்காரு. அஜித்குமாரினுடைய உள்ளுறுப்புகள் இறந்ததற்கான துல்லியமான காரணத்தை கண்டறிய அனுப்பப்பட்டிருக்கு. அஜித்குமாருடைய அம்மா மாலதி தன்னுடைய மகனை பல இடங்கள்ல வச்சு போலீசார் அடித்து உதைத்து துன்புறுத்தி இருக்கிறதா கூறி கதறி இருக்காங்க. இருபத்தி ஏழு வயசு மகனை தூக்கி கொடுத்து கண்ணீர் விடும் தாய்க்கு யாராலும் ஆறுதல் சொல்ல முடியாது.